அந்த கேஸை வந்து ரொம்ப வெற்றிகரமாக எடுத்துகிட்டு போய் பல சவால்களை சந்தித்து குற்றவாளிகளை பிடிச்சிட்டு ஜாங்கிட் சார் வந்து வந்தார். அவர் உங்ககிட்ட பேசும்போது என்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவார் சார்?
அங்கே வந்து இங்கேருந்து நம்ம ஜாங்கிட் ஐயர் தலைமையில் வந்து ஒரு பெரிய டீம் போட்டிருந்தாங்க. இங்கேருந்து இன்ஸ்பெக்டர்ஸ், நம்ம நம்ம கான்ஸ்டியூஷனில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் உள்ள இன்ஸ்பெக்டர்ஸ், போலீஸ் டீம் போட்டு பெரிய டீம் போட்டு அம்மா வந்து ஒரு குழு அமைச்சு இதை கண்டிப்பாக பிடிச்சாகணும். ஏன்னா இது வந்து நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் பத்து வருஷம் நடக்குது.
பத்து வருஷம் நடக்குது. ம்,
பத்து வருஷத்தில் வந்து டோட்டலாக வந்து இருபத்தி நாலு கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கு.
வழக்குகள்,
இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு மர்டர்ஸ், அறுபத்தி நாலு இன்ஜுரிஸ். அதுவும் இன்ஜுரிஸ்ன்றது மேசிவ். ஏன்னா அவங்களுடைய கான்செப்ட் என்னென்னா, அட்டாக் பண்ண பிறகு அவங்க வந்து நம்மளை துரத்தக்கூடாது. அவங்க அங்கே என்ன நடக்குதோ அதை வந்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அதை தான் கான்சன்ட்ரேட் பண்ண தவிர நம்மளை வந்து வெளியில் ஓடிட்டு இருக்கோம்னா நம்ம வந்து பிடிக்கக்கூடாது அவங்க. ஸோ அவங்கள வந்து நல்லா மேசிவ் அட்டாக் பண்ணிட்டோம்னா எதிர்ப்பே தெரிவிக்கலன்னா கூட அவங்க வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க.
அதுதான் உங்க மோட்டிவ்.
மோட்டிவ் அட்டாக் பண்ணிட்டோம்னா அவங்களால வந்து அடுத்தது வந்து அவங்கள செக்யூர் பண்ண தான் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்ப்பாங்களே தவிர அந்த நேரத்தில் வந்து போய் திருடனை பிடிக்கிறதுக்கு ஓடுறதுக்கு செய்ய முடியாது. ஸோ அவங்களோட கான்செப்ட் அது. ஸோ அதை நிகழ்த்திட்டு அவங்க போகிறதால இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ninety five to two thousand ஃபைவ்ல வந்து டுவெண்ட்டி தேர்ட் Case நம்மளது. டுவெண்ட்டி டூ வரையும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொலை கொள்ளையெல்லாம் நடக்குது. ஃபிங்கர் பிரிண்ட்ஸை தவிர வேறு எந்த ஒரு க்ளூமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து டெக்காய்ட் பண்ணிவிட்டு அடுத்த நெக்ஸ்ட் டே வந்து லாரி எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நார்த் இந்தியா போயிடுறாங்க. அது முன்னாடி லோடிங்லாம் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து எந்த வீடு லொக்கேஷன் எல்லாம் பார்த்துட்றாங்க. லோடிங்லாம் பண்ணிவிட்டு வந்து எங்கள் லாரி இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தள்ளி தான் லாரியெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டு அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போயிட்டு அந்த லாரி எடுத்துகிட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. ஆஸ் யூஷுவல் டிரைவர்ஸ் போகிறப்போலாம் அவங்க போயிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால் வந்து போலீஸ்க்கும் சந்தேகம் கிடையாது. தேர் அவங்க ஸ்டேட்டுக்கு நார்த் இந்தியா போகிறதால இங்கே வந்து நமக்கு இருக்கிற அக்யூஸ்டோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எதுவுமே டேலி ஆகலைன்னு சொல்லிட்டு அன்ஐடென்டிஃபைடு டெக்காய்டிஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க ஃபைல் வச்சுருக்காங்க. இது பட் அடுத்த பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா மாநிலத்தை தான் தேடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் எதுவும் மேட்ச் ஆகலைன்னு போது இவங்க கஷ்டமாக இருந்தது.
ரொம்ப கஷ்டம்.
நம்ம சம்பவம் நைன்த்து நடந்த அன்றைக்கி மறுநாளே பார்த்தீங்கன்னா டென்த்து நைன்த்து நைட்டு பர்கூர்லேயே அடிக்கிறாங்க. இதே டீம் போயிட்டு பர்கூரில் போயிட்டு அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அட்டாக் பண்ணிவிட்டு அவங்க அன்றைக்கி எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ நம்ம வீட்டில் நடந்து மறுநாள் அங்கே நடக்கும் போது அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பார்க்கும்போது டேலி ஆகுது. ரெண்டும் சம்பவம் வந்து ஒரே இடத்துல ஒரே ஆளுங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதும் ஒரே மாதிரியாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போ அம்மா வந்து ஃபுல் ஃபோர்ஸ் கொடுத்து பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஸோ இவங்க இங்கேருந்து போ ட்ராவல் அங்கே வந்து ஒரு ஒரு இதாவது ஆந்திரா, மகாராஷ்டிரா ஒரு ஒரு ஸ்டேட்டாக போகிறாங்க. போகும்போது யூ ராஜஸ்தான் வரையும் போகிறாங்க. ஒரு ஒரு ஸ்டேட்டாக விசாரிச்சு போகிறாங்க. இது பை the time வந்து திகாரில் வந்து இவருக்கு வந்து நார்த் இந்தியன்றதால நமக்கு இவருக்கு வந்து அந்த அங்கே உள்ள போலீஸ் வந்து இவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.